அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்துக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கரா விவசாய பூமி வந்து விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தாலேங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து செஞ்சேரிமலை ரோட்டில் ஒரு 5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. அதாவது கார்னர் சைடாக வருங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரோடு பேஸுங்க. 250 அடிக்கு பக்கம் ரோடு பேஸ் வருங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா 25 அடி அகலமுள்ள மண் தடங்க. ரெண்டு பக்கம் கார்னர் சைட்டாக வருங்க. ரோடு காடும் பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக வருங்க. பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டருங்க. இது இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுங்க, தோப்பு பண்ணுறக்கு, குடோன் பர்பஸ்ஸு, வேர் ஹவுஸ் கட்டுறதுக்கெல்லாம் அருமையான பூமிங்க. இது கொஞ்ச நாள் பார்த்தீங்க அப்படின்னா நகராட்சிக்கு சேர்ந்துருங்க. இந்த பூமி உடுமலை நகராட்சியாக சேர்ந்துருங்க. அதனால வேல்யூ ஏறிக்குங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபென்சிங், ரெண்டு சைடு ஃபென்சிங் வருதுங்க. நம்ம வாங்கினா ஒரு ரெண்டு பக்கம் மட்டும் ஃபென்சிங் வர மாதிரி வருங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துபடி வந்துருங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தாங்க. இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்குலாம் அருமையான பூமிங்க. ஓயிங் மில் போகிறதுக்குலாம் சூப்பராக இருக்குங்க இந்த பூமி. இது ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா 50 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது 50 லட்சம் பார்த்தீங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.